Makkal Weatherman குறிப்பாக வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், குறிப்பாக வடகிழக்கு பருவமழை எப்போது தொடங்கும், மீண்டும் மழைப்பொழிவு எப்படி இருக்கும் என்பதை அனைத்து தகவலும் முழுமையாக பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் இதன் காரணமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ஆளுங்கிற எனபிள் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினருக்கு மறக்காமல் ஷேர் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக மோந்தா புயலுக்கு அப்புறம் ஒரு கடுமையான வெயில் தாக்கம், வரலாறு காணாத அளவுக்கு வெயில் இருந்தது. இதன் காரணமாக இந்த நஞ்சை அடிச்சிருந்த நெல் நட்டிருந்தவங்களுக்கெலாம் ஒரு ஒரு இடையூறு கொடுக்குற அளவுக்கு வெயிலின் தாக்கம் இருந்தது. இதன் காரணமாக குறிப்பாக ஒரு வறண்டு போன அளவுக்கு வயல்வெளிகள் ஆனது. ஆனால் குறிப்பாக இன்று முதல் படிப்படியாக மழையின் பொழிவு தீவிரமாக இருக்கக்கூடும். குறிப்பாக இன்று தென் மாவட்டங்களில் அதிகப்படியான மழை இருக்கக்கூடும், கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக 11 சென்டிமீட்டர் அளவுக்கு மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். இதிலும் குறிப்பாக இந்த விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் மற்றும் கிருஷ்ணா கோவில் மற்றும் ஆமத்தூர், சிவகாசி சுற்றுவட்டார பகுதியெலாம் கனமழை இருக்கும். அதேபோல் குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம் மாநகரம் மற்றும் உடன்குடி, குலசேகரப்பட்டினம் மற்றும் திருச்செந்தூர், காயல்பட்டினம் மற்றும் ஆத்தூர் மற்றும் அதேபோல் ஸ்ரீவைகுண்டம், ஆதிச்சநல்லூர் மலை, கயத்தாறு பகுதிகள் மற்றும் ஒட்டப்பிடாரம் மற்றும் விளாத்திக்குளம், எட்டயபுரம், கோவில்பட்டி, கழுகுமலை, கசுவந்தலை போன்ற பகுதியில் பெரும்பாலான தூத்துக்குடி மாவட்டம் கடலோரம் மற்றும் வடக்கு மேற்கு அனைத்து பகுதிகளுக்கும் இன்று மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கும். ஓரிரு இடங்களில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் தென்காசி மாவட்டம் கடையநல்லூர், பாவூர்சத்திரம் மற்றும் ஆலங்குளம், சுரண்டை மற்றும் புளியங்குடி, சங்கரன் கோவில் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் ஊத்து போன்ற பகுதிகள் மற்றும் வாசுதேவநல்லூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் முக்கூடல் போன்ற பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். அதேபோல் தென்காசி மாவட்டம் குற்றாலத்திலும் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக திருநெல்வேலி மாவட்டம் தலையூத்து, கங்கை கொண்டான் மற்றும் சேரன் மகாதேவி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாங்குநேரி, வள்ளியூர் மற்றும் ராதாபுரம், கூடங்குளம் மற்றும் திசையன்விளை போன்ற பகுதிகள், சாத்தான்குளம் போன்ற பகுதிகளெலாம் சாரல் முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக குறிப்பாக சொல்லப்போனால் நாமக்கல் மாவட்டம் மற்றும் கரூர், சேலம், திருப்பூர் போன்ற மாவட்டங்களுக்கு சாரல் முதல் மிதமான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கக்கூடும். குறிப்பாக 12ஆம் தேதி முதல் கிழக்கு திசை காற்று திரும்பக்கூடும். இதன் காரணமாக மழைப்பொழிவும் தீவிரப்படுத்த உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் டெல்டா மாவட்டங்களில் மழைப்பொழிவானது இருக்கக்கூடும். குறிப்பாக இந்த குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள் தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை மற்றும் நாகப்பட்டினம் போன்ற பகுதியில் ஆங்காங்கே ஆங்காங்கே காற்றுடன் கூடிய கனமழை மாலை இரவு நேரத்தில் இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெரிய அளவு பெரிய பரவலாக மழை இருக்காது. ஒதுக்கி ஒதுக்கி பெய்தாலும் கனமழையாக இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் கீழ்கரை, மண்டபம், ராமேஸ்வரம் மற்றும் ஆர்எஸ் மங்கலம் மற்றும் தொண்டி, கரமக்குடி மற்றும் சாலிகிராமம், கமுதி மற்றும் அபிராமிபுரம் சுற்றுவட்டார பகுதியிலாம் கனமழை இருக்கக்கூடும். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை மற்றும் திருப்புவனம், காரைக்குடி, தேவக்கோட்டை, அரியங்குடி போன்ற பகுதியிலாம் கனமழையானது இருக்கக்கூடும். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். மதுரை மாவட்டம் மதுரை மாநகரம் மற்றும் சாரல் மழையானது இருக்கக்கூடும். மற்றும் பேரையூர், உசிலம்பட்டி போன்ற பகுதிகளுக்கு ஒரு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் திருச்சி மாவட்டத்திற்கும் இந்த மணக்காரை போன்ற பகுதிகளுக்கு ஒரு மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. மற்றும் துறையூர் போன்ற பகுதிகளுக்கு கனமழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேற்குடி, சீர்காழி அந்த சுற்றுவட்டார பகுதியில் கனமழையானது இருக்கக்கூடும். இதன் காரணமாக சென்னை மற்றும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் சாரல் முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையானது இருக்கக்கூடும். வரக்கூடிய நாட்கள், அதாவது குறிப்பாக 10ஆம் தேதிக்கு மேல், திங்கட்கிழமைக்கு மேல், அதாவது வெப்பச்சலன இடிமழையின் தீவிரம் அடையக்கூடும். அதற்கு பிறகு 12ஆம் தேதி மேல் வடகிழக்கு கிழக்கு திசை காற்றும் வரக்கூடும் என்பதால் மழைப்பொழிவு மேலும் தீவிரம் அடையும் உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக விவசாயிகள் வானிலை சார்ந்த பணிகளை முன்கூட்டியே முடிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. உரம் வைப்பது மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்து அடிப்பது போன்றவை மற்றும் அறுவடை பணிகளை முன்கூட்டியே அறுவடை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் Makkal Weatherman யூடியூப் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.